ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து மூன்றாம் பதிகத்தின் எட்டாம் பாசுரத்தில் குறிக்கோள் ஞானங்களால் எனையூழி செய்தவமும் கிரிக்கொண்டு இப்பிறப்பே சில நாளில் எய்தனன் யான் உரிக்கொண்ட வெண்ணெய் பால் ஒளித்துண்ணும் அம்மான் பின் நெறிக்கொண்ட நெஞ்சனாய் பிறவித்துயர் கடிந்தே என்று பாடுகிறார். உரிகளிலே சேமித்து வைத்த வெண்ணையையும் பாலையும் யாரும் அறியாத விதத்தில் மறைந்திருந்து அமுது செய்த எம்பெருமானின் செயல் மூலம் என்னை அடிமைப்படுத்திய என்னுடைய சுவாமியான கிருஷ்ணனின் பின்னே அவன் போன வழியே போகிற மனத்தை கொண்டவனாகவும் சம்சாரத்தில் ஏற்படுகின்ற பிறவி துன்பங்கள் எல்லாவற்றையும் தள்ளியவனாகவும் நான் ஆனேன். எந்த பலனையும் எதிர்பாராமல் நான் இவற்றை செய்யவில்லை என்ற எண்ணத்துடன் செய்யப்படுவதான யமம் நியமம் முதலானவற்றில் வெகு ஜாக்கிரதையுடன் ஊன்றியிருந்து சம்பாதிக்க வேண்டியவை ஆதலால் குறிக்கோள் என்று அழைக்கப்படும் உபாசனங்களாலே ஏற்படும் ஞான யோகங்கள் மூலம் அநேக கல்ப காலங்களில் செய்யப்பட வேண்டிய பக்தி யோகம் என்கிற தவத்தின் பயனை சர்வேஸ்வரனுடைய கிருபையாகிற உபாயத்தை கொண்டு இந்த பிறவியில் அதுவும் சில நாட்களிலேயே அகிஞ்சனாகிய நான், அதாவது அவனை பெறுவதற்கு வேறு உபாயங்களை அறிவதற்கும் அனுஷ்டிப்பதற்கும் சக்தியற்றவனான அடியேன், அவன் அருளாலே அது தானே நடந்திட அதனை நான் அடைந்தேன் என்கிறார் ஆழ்வார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.